மனித மனதில் உள்ள ஈகோவின் வெளிப்பாடுதான் விஞ்ஞானம். அவனது வெளித்தேடல்தான் விஞ்ஞானம். அந்த வெளித்தேடல் வழியாக விளைந்த விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை கண்டு மனிதன் அஞ்ச தேவையில்லை. ஏனென்றால் அதை சமாளிக்கும் சக்தி அவனுக்குள் உள்ள காட்னஸ் இன்டெலிஜென்ஸ் மட்டும்தான் சமாளிக்க முடியும். அந்த ஜிஐயை, காட்னஸ் இன்டெலிஜென்ஸை நீ ஞாபகப்படுத்திக்கொள். ஆம், அதை நீ மறந்துவிட்டாய். அதனை நீ ஞாபகப்படுத்தி கொண்டால் விஞ்ஞானத்தால் வரும் எந்த கண்டுபிடிப்புகளையும் நீ சரியாக பயன்படுத்த ஆரம்பித்து விடுவாய். அதை தவறாக பயன்படுத்துபவர்களையும் உன் ஜிஐ மூலம் கண்டுபிடித்து அதனை சரி செய்து விடுவாய். உனது ஜிஐயை கண்டுகொள். உன்னுடைய AI விட மனித மனதால் விளைந்த விஞ்ஞானத்தின் விளைவால் விளைந்த அந்த ஆல்டர்னேட்டிவ் இன்டெலிஜென்ஸ் என்கிற AI விட உனக்குள் என்றும் எப்பொழுதும் இருக்கும் ஜிஐ என்ற காட்னஸ் இன்டெலிஜென்ஸை நீ பயன்படுத்து. அதை மறந்து விட்டாய். அதை ஞாபகப்படுத்திக்கொள். அதை ஞாபகப்படுத்துவதற்கான ஒரே வழி உன்னை நீ உற்று நோக்குவதுதான், உன்னை நீ கவனிப்பதுதான். நீ தியானத்தின் பாதை.